சேலம் மாவட்டத்தில் வாழப்பாடிக்கு பக்கத்துலேயே வந்து சூப்பரான விவசாய நிலம் தாங்க இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கு. சரிங்களா? இந்த ரோடு வந்து நமக்கு பொது பாத்திய தடம், அதாவது ஒரு 4 காட்டுக்கு மட்டும் போகிறதுக்கான ஒரு ரோடு, 15 அடி ரோடு இருக்குங்க. சரிங்களா? அருமையான ரோடு. தார் ரோட்லேருந்து ஒரு 300 மீட்டர் வந்து இந்த ரோடு இருக்குங்க. அடுத்தது வந்து அரளி பூலாம் வந்து நமக்கு இங்கே பயிர் பண்ணியிருக்காங்க. நல்லா தண்ணி இருக்கக்கூடிய சூப்பரான இடம். சரிங்களா? கிணறு வந்து உங்களுக்கு கூட்டு கிணறு. நிறைய பேர் தனி கிணறு வேணும் அப்படின்னு கேட்குறீங்க. சில பேர் வந்து கூட்டு கிணறு இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிறீங்க. ஸோ அருமையான இடம், எந்த பிரச்சனையும் கிடையாது. கூட்டு கிணறு சர்வீஸ் தான். அதுவும் இல்லாமல் ஒரு போர் இருக்குங்க. சரிங்களா? தண்ணி வசதிக்கு எந்த குறையுமே கிடையாது. செம்மண் நிலம் அருமையாக இருக்குது. அப்படியே பார்க்குறதுக்கே வந்து மண் சூப்பராக இருக்குது. அந்த வயல்லாம் பார்த்தீங்கன்னா அப்போ தெரியும் உங்களுக்கு. சரிங்களா? இடம் எவ்வளோ இருக்குது அப்படின்னா 1 ஏக்கர் 36 சென்ட் இருக்குது. இந்த இடத்துல வந்து ஆடு மாட்டுக்கு தேவையான பயிரெலாம் பண்ணியிருக்காங்க. நம்ம ஆடு வளர்க்குறது, மாடு வளர்க்குறது, அப்புறம் சின்ன ஒரு ஃபார்ம் லேண்டு போடுறது, அப்புறம் வந்து ஒரு ஷெல்டர் மாதிரி போட்டு நம்ம கோழிலாம் வளர்க்கலாம். நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இடமே நல்லா பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குது. ஒரு 6 தென்னை மரம் இருக்குது இதில். ஸோ தேங்காவுக்கும் நமக்கு பிரச்சனை கிடையாது. இன்னும் நம்ம தென்னங்கன்று வச்சு இந்த இடத்த மெயின்டைன் பண்ணதுனாலும் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாமல் ஒரு மரம் வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். சேலத்துலேருந்து நீங்கள் வரீங்கன்னா ரொம்ப பக்கம். எங்கே இருக்குன்னா வாழப்பாடியிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் அயோத்தியாப்பட்டினத்துலேருந்து பேலூர் போகிறோம் இல்லைங்களா, அந்த வழியிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குது. சரிங்களா? சூப்பரான இடம். சுற்றிலுமே நல்லா பயிர் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு டீசெண்டான ஏரியா. சரிங்களா? உங்களுக்கு இந்த இடம் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மொத்தமாக எவ்வளோ விலை சொல்கிறாங்கன்னா மொத்தமாக வந்து 70 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 1 ஏக்கர் 36 சென்ட்டும் சேர்த்து 70 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம இந்த விலையை வந்து நம்ம குறைச்சி பேசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? சூப்பராக இருக்குங்க இடம். சரிங்களா? மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் சூப்பரான வீடியோஸ் எல்லாம், சூப்பரான இடம்லாம் நம்ம அப்லோட் பண்ண போகிறோம்.